வணக்கம் நண்பர்களே. தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கை மும்மொழி கொள்கை அப்படின்ற விவாதம் போயிட்டு இருக்கு இல்லையா? இது குறித்து தான் நாம இந்த காணொலியில பார்க்க போறோம். இப்போ இந்த மும்மொழி கொள்கைக்கு சார்பாக பேசக்கூடியவர்கள் முன்வைக்கின்ற கேள்வி என்ன அப்படின்னா, சில அரசியல்வாதிகளுடைய குழந்தைகள் மட்டும், அதே மாதிரி சில பணக்காரர்களுடைய குழந்தைகள் மட்டும் சிபிஎஸ்சி ஸ்கூல்ல ஹிந்தி படிக்கிறாங்க. ஆனால் கவர்மெண்ட் ஸ்கூல்ல ஹிந்தி இல்லை, அரசு பள்ளியில ஹிந்தி இல்லை. அரசியல்வாதிகளுடைய குழந்தைகள் மட்டும் சிபிஎஸ்சி பள்ளியில ஹிந்தி படிக்கலாம், ஆனால் ஏழை மாணவர்கள் ஹிந்தி படிக்க கூடாதா அப்படின்னு அவங்க நம்மளை பார்த்து கேட்குறாங்க. இப்போ இந்த கேள்விக்கு என்னோட விடை என்ன, என்னோட பதில் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதன் முதலில் ஹிந்தியை எதிர்த்தது வந்து தமிழர்கள், தமிழ் இளைஞர்கள். எந்த அரசியல் கட்சியையும் சாராத தமிழ் இளைஞர்கள் தான் ஹிந்தி மொழியை எதிர்த்து போராடினாங்க. அதற்கு அரசியல் கட்சிகளுடைய ஆதரவு கிடைத்தது. அது பெரும் போராட்டமாக வெடித்தது. இது தமிழ் இளைஞர்கள் முன்னெடுத்த போராட்டம் அப்படின்றதுனால இவங்க கேள்வி கேட்கறதா இருந்தா தமிழர்களாகிய நம்மளை பார்த்து தான் கேள்வி கேட்கணுமே தவிர, சில சிபிஎஸ்சி பள்ளிகளில் தங்கள் குழந்தைகளை படிக்க வைத்துக் கொண்டிருக்கும் அரசியல்வாதிகளையோ அல்லது பணக்காரர்களையோ பார்த்து அல்ல, தமிழர்களாகிய நம்மை பார்த்து தான் இவர்கள் கேள்வி கேட்க வேண்டும். ஹிந்தி மொழியை வரவேற்கிறதுனால தமிழ் மொழி அழியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அழியாது. ஆனா தமிழின் அடையாளம் மறைக்கப்படும். ஒருவேளை தமிழ் அழியறதா இருந்தது அப்படின்னா, இந்த சமஸ்கிருதம் புகுத்தப்பட்ட போதே, தமிழ் மக்களின் மீது சமஸ்கிருத மொழி புகுத்தப்பட்ட போதே தமிழ் மொழி வந்து அழிஞ்சிருக்கணும். ஏன்னா இப்போ ஹிந்தி மொழி வந்து எந்த அளவுக்கு தாக்கத்தை உண்டாக்குதோ அதை விட பல மடங்கு சமஸ்கிருத மொழி தமிழின் மீது தாக்கத்தை உண்டாக்கியது. அப்பவே அழியாத அந்த தமிழ் மொழி இப்போ ஹிந்தி புகுத்துறதுனால ஒன்றும் அழிஞ்சிட போறதில்ல. ஆனா தமிழின் அடையாளம் வந்து ஹிந்தி மொழியினால சிறிது காலம் மறைக்கப்படும். இப்போ ஹிந்தி மொழி தமிழ்நாட்டுக்கு வந்தா தமிழ் எப்படி அழியும்? ஆந்திராவில் ஹிந்தி படிக்கிறது இல்லையா? கர்நாடகாவில் ஹிந்தி படிக்கிறது இல்லையா? கேரளாவில் ஹிந்தி படிக்கிறது இல்லையா? இப்போ இவங்க மொழியெல்லாம் என்ன அழிஞ்சா போச்சு? உங்களுடைய மொழி அடையாளம் எல்லாம் என்ன அழிஞ்சா போச்சு அப்படின்னு நீங்க கேட்கலாம். இப்போ நம்முடைய தமிழ் மொழியிலையும் சரி, மற்ற மொழிகள்லையும் சரி, அதாவது கன்னடத்துலையும் சரி, தெலுங்குலையும் சரி, மலையாளத்துலையும் சரி, இந்த 4 மொழியிலையும் நாம சமஸ்கிருத மொழியின் தாக்கம் எந்த அளவுக்கு இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, மற்ற 3 மொழியில விட தமிழ் மொழியில ரொம்பவும் கம்மியா இருக்கு. சமஸ்கிருத மொழியின் தாக்கம் எல்லா மொழியிலும் இருக்கு. ஆனா தெலுங்கு, கன்னடம், மலையாளம் இந்த 3 மொழிகளோட ஒப்பிடும்போது தமிழ் மொழியில சமஸ்கிருத மொழியின் தாக்கம் குறைவாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாம தெலுங்கு மொழியில மிக அதிகமா சமஸ்கிருத மொழியின் தாக்கம் இருக்கிறது. நம்மளால மாதங்களின் பெயர்களை தமிழ்ல சொல்ல முடியுது, அவங்களால சொல்ல முடியல. நம்மளால கிழமைகளின் பெயர்களை தமிழ்ல சொல்ல முடியுது, அவங்களால சொல்ல முடியல. நாம இப்போ திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு சொல்றோம் இல்லையா? இதுல புதன் சனிக்கிழமை மட்டும்தான் சமஸ்கிருதம், மீதி எல்லாமுமே தமிழ் தான். ஆனா தெலுங்கர்கள் வந்து அந்த கிழமைகளின் பெயர்களை சொல்லும்போது திங்களிலிருந்து தொடங்கி ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் மொத்தமே சமஸ்கிருத சொற்கள் தான். மேற்கு, கிழக்கு, வடக்கு, தெற்கு, வடமேற்கு, வடகிழக்கு, தென்மேற்கு, தென்கிழக்கு அப்படின்னு 8 திசைகளையும் தூய தமிழ்ல சொல்ல முடியுது இல்லையா? ஆனா தெலுங்கு மக்கள் இவற்றை சொல்வதற்கு வந்து சமஸ்கிருத சொற்களை பயன்படுத்துகிறார்கள். அதாவது இதோட அர்த்தம் வந்து தெலுங்கு மொழியில இதற்கு இணையான தெலுங்கு சொற்கள் இல்லை அப்படின்னு அர்த்தம் கிடையாது. ஒரு காலத்துல இந்த சொற்களுக்கெல்லாம் இணையான சொற்கள் வந்து தெலுங்கு மொழியில இருந்திருக்கு. இவங்க சமஸ்கிருத மொழியை முழுமையாக ஏற்றதுனால அந்த சொற்கள் எல்லாம் காணாம போயிட்டு, அந்த தெலுங்கு சொற்கள் எல்லாம் காணாம போயிட்டு அந்த இடத்துல இந்த சமஸ்கிருத சொற்கள் வந்து உட்கார்ந்துருச்சு. இது வந்து அவங்க சமஸ்கிருத மொழியை ஏற்றதுனால அவங்க மொழி அடையாளம் இப்படி அழிஞ்சிருக்கு. நமக்கு என்னென்னலாம் நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, சமஸ்கிருதமும் தமிழும் கலந்து பேசி எந்த சொல் வந்து தமிழ்னு தெரியல, எந்த சொல் வந்து சமஸ்கிருதம் அப்படின்னு தெரியல. மொழி ஆய்வாளர்கள் சொன்னால் தவிர எது தமிழ் எது சமஸ்கிருதம் அப்படின்னு புரியல. இன்னைக்கு வரைக்கும் தமிழா சமஸ்கிருதமா எது மூத்த மொழி அப்படின்னு போட்டு மண்டையை பிச்சுக்கிட்டு இருக்கோம். சரி, சமஸ்கிருதத்தை விடுங்க. இப்ப நாம பேசுற தமிழ் தமிழ் தானா? ஒரு சொற்றொடரை, ஒரு சென்டென்ஸை நாம பேசுறப்போ அதுல பல சொற்கள் ஆங்கில சொற்களா இருக்குது, 1-2 அரபு சொற்களா இருக்குது. நம்முடைய தமிழ் மொழியில முகலாயர்கள் ஆட்சி காலத்துல கிட்டத்தட்ட 40,000 அரபு சொற்கள் வந்து தமிழ் மொழியில கலந்திருக்கிறதா தமிழ் மொழி ஆய்வாளர் ப. அருளி அவர்கள் சொல்றாரு. இப்படிப்பட்ட தமிழை தான் நாம பேசிக்கிட்டு இருக்கோம். தமிழ் அழிகிறதா இல்லையா அப்படின்னு நமக்கு தெரியணும் அப்படின்னா முதல்ல எது தமிழ் எது தமிழ் இல்லை அப்படின்னு நமக்கு தெரியணும். அப்படி தெரிய வரும்போது தான் தமிழ் அழியுதா இல்லையா, தமிழின் அடையாளம் அழியுதா இல்லையா அப்படின்னு தெரியும். இப்போ தெலுங்கு மொழி, கன்னட மொழி, மலையாள மொழி இருக்கு இல்லையா, இந்த 3 மொழியிலுமே வந்து அவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா, தாங்க பேசுறது வந்து கன்னடம் தான், மலையாளம் தான், அதே மாதிரி தெலுங்கு தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவங்க சமஸ்கிருத சொற்களையும் அதே மாதிரி இந்த அரபு சொற்களையும் ஆங்கில சொற்களையும் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்க மொழி அழியிறது வந்து அவங்களுக்கே தெரியாம நடந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி ஆங்கிலத்தினாலையும் சமஸ்கிருதத்தினாலையும் நம்முடைய மொழி அடையாளம் வந்து அழிஞ்சுக்கிட்டே இருக்கிறது வந்து நமக்கே தெரியாம நடக்குது. இதையெல்லாம் முழுமையா புரிஞ்சுக்கிட்டு தான் நம்முடைய தமிழ் மொழி ஆய்வாளர்கள் வந்து எத்தனையோ புத்தகங்கள் எழுதியிருக்காங்க. பாவாணர் வந்து ஹிந்தி மொழியை வரவேற்கிறதுனால தமிழுக்கு எப்படி அழிவு உண்டாகும் அப்படின்றதையும் அவர் வந்து எழுதியிருக்காரு. ஸோ நாம இந்த புத்தகத்தை எல்லாம் படிக்கும்போது தான் நாம ஹிந்தியை ஏன் வரவேற்க கூடாது அப்படின்றது வந்து நமக்கு தெளிவாக புரியும். இப்போ தமிழர்கள் வந்து ஹிந்தியை ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழில் பேசிக்கிட்டே இருப்போம். ஆமா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ஆமான்னு சொல்றதுக்கு பதிலாக அச்சா அச்சா அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி சொல்லு அப்படின்னு சொல்றதுக்கு பதிலாக போல் போல் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்போம். ஸோ இப்படி தான் வந்து தமிழ் மொழியின் அடையாளம் கொஞ்சம் கொஞ்சமாக சிதைஞ்சிரும். இப்போ ஹிந்தி கற்றுக்கிறதுக்கான தேவை தமிழ் மக்களுக்கு என்ன இருக்கிறது அப்படின்னு கேள்வி கேட்டோன்னு வைங்க, அதுக்கு இவங்க கொடுக்குற விளக்கம் என்னன்னா, இங்கிருந்து வட இந்தியாவுக்கு வேலைக்கு போனேன் அப்படின்னா ஹிந்தி தெரியாமல் என்ன பண்ணுவேன், ஹிந்தி தெரியாமல் கஷ்டப்படுவேன், ஹிந்தியை இப்போவே நீ கற்றுக்கிட்ட அப்படின்னா அங்கே போகும்போது உனக்கு வசதியாக இருக்கும் அப்படிலாம் சொல்கிறாங்க. இவங்களை பார்த்து நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, அங்கிருந்து தமிழ்நாட்டுக்கு வேலை செய்ய வராங்க இல்லையா, அவங்க கூலி ஆட்களாகவும் இருக்கலாம், இல்லை வங்கியில் வேலை செய்கிறவங்களாகவும், அதாவது பேங்க் எம்ப்ளாயாகவும், இல்லை மருத்துவமனையில் வேலை செய்கிறவங்களாகவும் இருக்கலாம். எப்படியா இருந்தாலும் ஒரு டாக்டராக கூட இருக்கலாம். எப்படியா இருந்தாலும் அவங்க பிற்காலத்தில் ஃப்யூச்சரில் தமிழ்நாட்டுக்கு போனால் தமிழ் பேச வேண்டி இருக்கும் அப்படின்னு அவங்க வட இந்தியாவில் ஸ்கூலில் பள்ளியில் தமிழ் படிச்சுக்கிட்டு இருக்காங்களா? ஒன்றாவதுலேருந்து தமிழ் படிச்சுக்கிட்டு இருக்காங்களா? அப்போது நம்ம மட்டும் இங்கிருந்து அங்கே போனாலும் நம்மளே ஹிந்தி படிக்கணும், அங்கிருந்து இங்கே வந்தாலும் நம்ம தான் அவங்களுக்காக ஹிந்தி படிக்கணும் அப்படின்னா அது எந்த வகையிலே சரியாக இருக்கும் அப்படின்னு பாருங்க. இவங்க அடுத்து நம்மளை கேட்குற கேள்வி என்னன்னா, நீங்கள் ஃபாரின் லாங்குவேஜ், அதாவது இங்கிலீஷை அக்செப்ட் பண்ணுறீங்க, ஃபாரின் லாங்குவேஜை அக்செப்ட் பண்ணுறீங்க, ஆனால் இந்தியன் லாங்குவேஜான ஹிந்தியை அக்செப்ட் பண்ண மாட்டேறீங்க, அது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு கேட்குறாங்க. நான் இவங்களை பார்த்து அதையே தான் கேட்குறேன். இப்போது தமிழ் வந்து இந்தியன் லாங்குவேஜா இல்லையா? இங்கிலீஷ் வந்து ஃபாரின் லாங்குவேஜ், தமிழ் வந்து இந்தியன் லாங்குவேஜ். இவங்க வட இந்தியாவில் இங்கிலீஷ் சொல்லி கொடுக்குறாங்களா இல்லையா? ஆனால் தமிழை ஆக்செப்ட் பண்ண மாட்றாங்க. இவங்க ஃபாரின் லாங்குவேஜை ஆக்செப்ட் பண்ணுறாங்க, ஆனால் இந்தியன் லாங்குவேஜான தமிழை ஆக்செப்ட் பண்ணுறதில்ல. அதே மாதிரி தான் நாங்களும் ஃபாரின் லாங்குவேஜான இங்கிலீஷை ஆக்செப்ட் பண்ணுறோம், இந்தியன் லாங்குவேஜான ஹிந்தியை ஆக்செப்ட் பண்ணுறதில்ல. அடுத்து இவங்க கேட்குற கேள்வி வந்து, மத்திய அரசாங்கம் வந்து ஹிந்தியை எங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்குறப்போ நீங்கள் ஏன் அதை மறுக்கிறீங்க? நாங்கள் என்ன உங்கள் மூளையை வச்சா படிக்கிறோம், எங்கள் மூளையை வச்சு தானே படிக்கிறோம் அப்படின்னு இவங்க கேட்குறாங்க. நான் இவங்களுக்கு என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் உங்கள் மூளையை வச்சு வட இந்தியாவில் போய் படிச்சுக்கோங்க. தமிழ்நாட்டில் படிச்சிங்க அப்படின்னா அந்த ஹிந்தி மொழியை வந்து பள்ளிக்கூடத்தில் கொண்டு வரும்போது அதை பிடிக்காத மாணவர்கள் கூட, அந்த ஹிந்தி மொழியை கற்றுக்கொள்ள விருப்பம் இல்லாத மாணவர்கள் கூட அதை படிக்க நேரிடும். அது அவங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா லக்கேஜாக மாறிடும், சுமையாக மாறிடும். ஏற்கனவே அவங்க 2 மொழியை படிச்சுக்கிட்டு இருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் சப்ஜெக்ட்ஸ் வேறு அவங்களுக்கு இருக்குது, நிறைய ஹோம்ஒர்க் வேற, அதோட இந்த 3வது மொழியும் சுமையாக இருக்கும். இவங்க நம்மளை ஹிந்தி படி ஹிந்தி படின்னு சொல்கிறாங்க, அதை எதிர்த்தோன்னா அதை மூடத்தனம் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் மாறா ஒரு தடவையாவது இவங்களை தமிழ் படிக்க சொன்னோம் அப்படின்னா அதற்கான எதிர்ப்பு எந்த வகையில் இருக்கும் அப்படின்னு ஒரு தடவை யோசிச்சு பாருங்க. நீங்கள் வட இந்தியக்காரங்களை தமிழ் படிக்க சொன்னீங்கன்னா அதனுடைய எதிர்ப்பு எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு பாருங்க. அடுத்து என்ன கேள்வியை முன்வைக்கிறாங்க அப்படின்னா, இந்த முன்மொழி கொள்கை அப்படின்றது வந்து அதில் ஹிந்தி மொழி கட்டாயம் கிடையாது, நீங்கள் இந்திய மொழியில் எந்த மொழி விருப்பமாக இருக்கோ அந்த மொழியை நீங்கள் படிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
இதுக்கு என்னோட விடை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ தெலுங்கா இருக்கட்டும், இல்லை கன்னடமா இருக்கட்டும், மலையாளமா இருக்கட்டும், இந்த மொழியை நாம மூணாவது மொழியாக ஏற்றுக்கலாம். எந்த ஒரு சிக்கலும் இல்லை. ஏன்னா தமிழ் மொழியிலிருந்து பிறந்த மொழிகள் தான் இந்த கன்னடமும் மலையாளமும் தெலுங்கும் கூட. எல்லாம் வந்து ஒரே மாதிரியாக தான் இருக்கும். படிக்கிறதுக்கு எந்த ஒரு சுமையாகவும் நமக்கு தெரியாது. ஆனால் நாம் இப்போ தெலுங்கு மொழியை ஏற்றுக்கிறோம் அப்படின்னு வைங்க, என்ன நடக்கும் அப்படின்னா, தெலுங்கு மொழியை நீங்கள் ஏற்கும்போது அதுக்கு பதிலாக ஏன் ஹிந்தி மொழியை ஏற்கக்கூடாது அப்படின்னு மறுபடியும் கிளம்பிடுவாங்க. அப்போ எதிர்க்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். இப்போனா இருமொழி கொள்கை பிரச்சனை இல்லை. மும்மொழி கொள்கையா நாம தெலுங்கையோ இல்லை கன்னடத்தையோ ஏற்றுக்கிட்டோம் அப்படின்னா மொழி வாரியா நமக்கு பிரச்சனை இல்லை. ஆனா அந்த மொழியை நீக்கிட்டு மூணாவது மொழியா ஹிந்தியை வச்சுக்கோங்க அப்படின்னு மறுபடியும் ஆரம்பிச்சிருவாங்க. நான் முடிவா சுருக்கமா என்ன சொல்ல விரும்புறேன் அப்படின்னா, ஹிந்தி மொழியை எதிர்ப்பது அரசியல்வாதிகளும் அரசியல் கட்சிகளும் மட்டுமல்ல, தமிழர்கள் ஹிந்தி மொழியை எதிர்க்கிறார்கள். அவங்களுடைய பிள்ளைகள் வந்து சிபிஎஸ்இ ஸ்கூல்ல படிக்கட்டும், படிக்காம போகட்டும், என்ன வேணா இருக்கட்டும். நாங்க யோசிக்கிறது வந்து ஹிந்தி மொழி தமிழ்நாட்டுல வந்தா தமிழ் மொழி அழியுமா அழியாதா, தமிழின் அடையாளம் அழியுமா அழியாதா, தமிழர்களாக நாங்கள் அதை குறித்து கவலைப்படுறோம். அதனால ஹிந்தியை வேண்டாம் அப்படின்னு சொல்றோம்.